எலக்ட்ரோபதி அப்படின்னா கரண்ட் ஷாக் வைப்பீங்களா? ஸோ இதுதான் வந்து எல்லாத்துலேயும் இருக்க பிரச்சனை இருக்குது. அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ அப்படின்ற வேர்டு தான் ரீசன். எலக்ட்ரோ அப்படின்னா வந்து electrolysis, bio energy or cell charging அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பதி அப்படின்னா மெத்தட் ஆஃப் ட்ரீட்டிங் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து எலக்ட்ரோபதி படி பார்த்தோம் அப்படின்னா வந்து தாவரங்களிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு பயோ எனர்ஜி மூலியமாக வந்து நம்ம உடம்புல ஏற்பட ஏற்படக்கூடிய வந்து டிசீஸை வந்து க்யூர் பண்ணி நம்ம பாடியை மறுபடியும் சமநிலைக்கு கொண்டு வரதான் வந்து இதோட கான்செப்ட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து எலக்ட்ரோபதி படி பார்த்தோம் அப்படின்னா டிசீஸ் அப்படின்றது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா impurification of blood and lymph, இதுதான் வந்து பேசிக் தியரின்னு சொல்லுவோம். இப்போ வந்து ரத்தம் நிணநீர் அப்படின்றதா ரெண்டு ஃப்ளூயிட் வந்து நம்ம உடம்புல முக்கியமான ஃப்ளூயிடுன்னு சொல்கிறோம். அந்த ரெண்டு ஃப்ளூயிடில் ஏதாவது ஒரு இம்பியூரிஃபிகேஷன் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதனால வந்து டிசீஸ் கிரியேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம எலக்ட்ரோபதி மெடிசன்ஸ் கொடுக்கும்போது எப்படிங்க சார் நீங்கள் க்யூர் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால், அந்த மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அந்த இம்பியூர்டு பிளட் அண்ட் லிம்ப் வந்து பியூரிஃபிகேஷன் ஆகும். ஸோ அப்படி பியூரிஃபிகேஷன் ஆச்சு அப்படின்னால நம்ம பாடி மறுபடியும் வந்து யூட்டிலைஸ் ஆகி நம்ம மறுபடியும் வந்து நார்மலாக ஆகிடும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக் தியரி. எலக்ட்ரோபதி படி பார்த்தோம் அப்படின்னா our body is electronic in nature. So நம்ம பாடியை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் சார்ஜினும், லெஃப்ட் சைடு வந்து பாசிட்டிவ் சார்ஜினும், மிடில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நியூட்ரல் அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கிறாங்க. இப்போ ரைட் சைடு ஏதாவது ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா அது வந்து நெகட்டிவ் டிசீஸ் அப்படின்ட்டு, லெஃப்ட் சைடு வரக்கூடிய டிசீஸ் வந்து பாசிட்டிவ் டிசீஸ். ஸோ அப்படி வந்து செப்பரேட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம மெடிசன்ஸ் கொடுக்கும்போது எப்படி ஆகும்னா செல் சார்ஜிங் மெத்தடில் வந்து ட்ரீட் ஆகும். செல் சார்ஜிங் அப்படின்னா எப்படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரைட் சைடு வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் டிசீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்காக வந்து நம்ம பாசிட்டிவ் டைலூஷன்ஸ் நம்ம வந்து சூஸ் பண்ணும்போது வந்து அந்த பாசிட்டிவ் டைலூஷன்ஸ் வந்து நம்ம நெகட்டிவ் டிசீஸை வந்து ஈஸியாக க்யூர் பண்ணிடும். ஸோ அதே சேமஸ் அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்ற போது அதுக்கான நெகட்டிவ் டைலூஷன்ஸ் நம்ம கொடுக்கும்போது வந்து ஈஸியாகவே க்யூர் ஆகி மறுபடியும் நம்ம பாடி வந்து சமநிலைக்கு வந்துடும். புரியுதுங்களா? இதுதான் வந்து பேசிக் இது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எல்லாத்துக்கும் புரியும்படி சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து ஒரு வாட்ச்னு எடுத்துக்கோங்க. அந்த வாட்ச் வந்து ஓடணும் அப்படின்னா நம்ம பேட்டரி போடுவோம். அந்த பேட்டரி பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் சார்ஜ் நெகட்டிவ் சார்ஜ்னு ரெண்டு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம அதை வந்து பாசிட்டிவ்ல நெகட்டிவும் நெகட்டிவ்ல பாசிட்டிவும் அந்த மாதிரி வைக்கும்போது அந்த வாட்சுமே வந்து நமக்கு நல்லாவே வந்து ஓடும். ஸோ பே அதே மாதிரி தான் இதுவுமே பாசிட்டிவ் டிசீஸ்க்கு நெகட்டிவ் டைலூஷன்ஸும் நெகட்டிவ் டிசீஸ்க்கு பாசிட்டிவ் டைலூஷன்ஸும் கொடுக்கும்போது வந்து ஈஸியாகவே டிசீஸ் க்யூர் ஆகிடும்.
எலக்ட்ரோபதியில் விஷத்தன்மையோ பக்கவிளைவோ அதெல்லாம் சுத்தமாக கிடையவே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையவே கிடையாது. அனைத்து தரப்பு மக்களுமே வந்து வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்பவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ எலக்ட்ரோபதி மெடிசன்ஸ் எடுக்கிறனால வந்து ஏதாவது பத்தியம் அந்த மாதிரிலாம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தியம் அந்த மாதிரிலாம் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு சில டிசீஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு சில ஃபுட்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மட்டும்தான் எடுக்கிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி நீங்கள் இதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக பத்தியம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றலாம் கிடையவே கிடையாது. ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இது வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசனாக இருக்குது, ஒரு ஒன் இயர் எடுத்துக்கணும், டூ இயர் எடுத்தால் தான் சரியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இப்போ one or two days medicine எடுக்கிறாங்கன்னா அப்போயே உடனே சரியாயிடும். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ க்ரானிக் டிசீஸ் இப்போ இருக்குது அப்படின்னா ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அக்யூட் டிசீஸ் அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வந்து கம்பல்சரி நல்ல ரிசல்ட் இருக்கும். க்ரானிக் டிசீஸ் அப்படின்றது உங்களுக்கு த்ரீ டு சிக்ஸ் மந்த் எடுக்கிற மாதிரி இருக்கும் தவிர ரொம்ப நாள் ஆகும் அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாது.
நம்ம மெடிசன்லேயே வந்து குளோபியூல்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த பல்லி உருண்டை மாதிரி இருக்குது, பாச்சை உருண்டை மாதிரி இருக்குது, ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இது வந்து மெடிசன் கிடையாது. இப்போ நம்ம ஒரிஜினல் மெடிசன் இருக்குன்னா அந்த ஒரிஜினல் மெடிசனை வந்து பேஷண்ட்க்கு கேரி பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ அதுக்காக ஒரு வெஹிக்கிள் தானே தவிர மெடிசன் கிடையாது. இப்போ நம்மளதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப்பர் பேஸில் வரும், ஆயின்மெண்ட் பேஸில் வரும், டானிக் பேஸில் வரும், உங்களுக்கு க்ரீம் பேஸில், ஹேர் ஆயில் பேஸில், ear drops, nasal drops, eye drops, so இத்தனை வெரைட்டி ஆஃப் மெடிசன்ஸ் நம்மளதுலேயே இருக்குது. இது மட்டும்தான் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நோக்கமோ என்னோட நோக்கமோ ரெண்டுமே ஒன்று தான். அதாவது வந்து ஒரு நோயோட வர்றீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு நோக்கத்தில் வருவீங்க, நோய் சரியாகணும் அப்படின்ட்டு. ஏன்ட்ட நீங்கள் வரும்போது நான் என்ன பண்ணணும்னு நினைப்பேன், ஓகே இவருக்கு வந்து இந்த ஒரு நோயை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற கான்செப்ட் தான் இருக்கும். ஸோ நம்ம ரெண்டு பேர்த்தோட நோக்கமும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நோய் சரியாகணும் அப்படின்றதான். அது எந்த மருந்து மூலியமாகவோ எந்த மருத்துவர் மூலியமாகவோ சரியாச்சு அப்படின்னா அது வந்து ஓகே தானே. இப்போ நம்ம எலக்ட்ரோபதியில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமலே வந்து க்யூர் பண்ணி தரோம். சரியாச்சு அப்படின்னாலே போதும் அப்படின்றத காட்டிலும் பக்க விளைவு இல்லாமலே சரியாகுது அப்படின்ற போது அது வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி தானே உங்களுக்கு. ஸோ அதை வந்து யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. அந்த மெடிசனோட தோற்றத்தை வச்சு சொல்றதுனால அதை வந்து எப்படி ஜட்ஜ் பண்றது அப்படின்றது தெரியல. அதோட ரிசல்ட் அப்படின்றதா மெயின், அதோட தோற்றம் அப்படின்றது மெயின் கிடையவே கிடையாது. எலக்ட்ரோபதி பற்றியோ எலக்ட்ரோபதி மெடிசன்ஸை பற்றியோ ஏன் இவ்வளோ வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தெரியாமலோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பாவோ தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கு. நானுமே என்னோட ஒரு பெரிய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேஷண்ட்ஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன மொதல் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் அப்படின்றது கொடுத்து சாட்டிஸ்ஃபைட் ஆகி போகிறாங்க அப்படின்றது செகண்ட் தான். என்னை பொறுத்தளவுக்கு வர்ற பேஷண்ட்ஸ்ட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது நான் பேசுவேன். எலக்ட்ரோபதினா இதுதான், நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் தான் எடுக்க வந்திருக்கீங்க, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் இருக்க வேணாம், இது எடுக்கிறீங்க அப்படின்ற போது நம்ம அவங்களே ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சுட்டு பக்கத்தில் போய் யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, ஓகே என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி எலக்ட்ரோபதி எடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதுதான் என்னோட திருப்தியை தவிர ஏதோ ஒரு மெடிசன் கொடுத்தாங்க எடுத்தேன் அப்படின்ற மாதிரி யாரும் சொல்லிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இவ்வளவும் நான் ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ எலக்ட்ரோபதின்ற நேம் வந்து எல்லாத்துக்குமே தெரிய வரணும், அதோட பெனிஃபிட்ஸ் வந்து எல்லாமே அனுபவிக்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே வந்தீங்க அப்படின்னா டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு எப்போனாலுமே வந்து எலக்ட்ரோபதினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான டெஃபினேஷன் எப் எல்லாருமே யார் வந்து கேட்டாலுமே அதுக்கான டெஃபினேஷன் அப்படின்றத கொடுப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக தான் வரணும் அப்படின்றதான் கிடையாது. எலக்ட்ரோபதி பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே நம்ம வில்லாபுரத்துலையும் பழங்கானத்துலையும் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். வந்து நீங்கள் வந்து அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது அது உங்களோட விருப்பம் தானே தவிர அது வந்து ஒரு கம்பல்சரி கிடையாது. என்னோட நோக்கம் அப்படின்றது எலக்ட்ரோபதி அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிய வரணும், அவ்வளோதானே தவிர வேற எதுவுமே கிடையாது, புரியுதுங்களா?